நமது ஒருங்கிணைப்பாளர்களாகிய தம்பி கோபி மற்றும் நண்பர் பார்த்திபன் ஐயா, முதல்வர் மற்றும் காப்பக அலுவலர் அத்தனை பேரும் இப்பொழுது மேடையில் சென்று குத்து விளக்கேற்றி இந்த கண்காட்சியை தொடங்க வைத்துள்ளார்கள். நமது துறையின் சார்பாக அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். வாருங்கள் ஐயா, வாருங்கள் அம்மா. இதோ குத்து விளக்கேற்றி கண்காட்சியை தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Archaeology-யின் கீழ் இயங்கி வருகிறது. தமிழர்கள் தொல் பழங்காலத்தில் காடுமேடுகளில் சுற்றித் திரிந்தனர். அவ்வாறு வாழ்ந்து வந்த மக்கள் சிறிது சிறிதாக நாகரிகம் அடைந்தனர். தமிழ் மனித நாகரிகத்தை வரலாறு பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், இரும்பு காலம் என்று வகைப்படுத்தும். ஆதிமனிதன் கற்களைத்தான் முதலில் கையாண்டுள்ளான் என்ற செய்தியை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே என்று புறப்பொருள் வெண்பா மாலையும், இடைக்காலத்தில் எழுந்த திருவாசகமும் கல்லாய் மனிதராய் என்று குறிப்பிடுவதன் மூலம் புலனாகின்றது. தொல்லியல் அகழ்வாராய்ச்சிக்கு அடிகோலியதும் கல்லேயாகும். பழந்தமிழ் இலக்கணமான தொல்காப்பியத்தில் நடுகல் வழிபாடு பற்றிய குறிப்பு இடம்பெறுகின்றது. போர்க்களத்தில் வீரமரணம் அடைந்த வீரர்கள் பெயரும் அவர்களின் உருவமும் பொறிக்கப்பட்ட கல்லினை அவ்வீரனது சமாதியின் மேல் நட்டு வழிபடுவர். இவ்வாறு கற்களைக் கொண்டு பல ஆயுதங்களையும் உருவாக்கியவர்கள் பிறகு ஏதோ ஒரு சூழலில் இரும்பை கண்டெடுத்து இரும்பினால் ஆன ஆயுதம் செய்ய முற்பட்டு வெற்றியும் அடைந்தனர்.
இவ்வாறு கல், இரும்பு முதலியவற்றில் புழங்கிய தமிழர்கள் சக்கரத்தை உருவாக்கி மண்ணைக் கொண்டு பானை முதலிய பொருட்களை உருவாக்கத் தொடங்கினர். அகழாய்வு களங்களில் கண்டெடுக்கப்பட்ட கல், இரும்பு முதலியவை கரடுமுரடான தன்மையை கொண்டனவாய் காணப்படுகிறது. ஆனால் மண்ணால் செய்த பொருட்கள் அவ்வாறன்றி தமிழர் நாகரிகத்தின் உச்சகட்ட வெளிப்பாட்டு எச்சங்களாக காணப்படுகிறது. இதற்கு கீழடி சான்று. இப்பொருட்களேயன்றி முத்து மணிகளும் சங்கு வளையல்களும் ஐரோப்பிய நாட்டு மதுச்சாடிகளும் கூட கிடைத்திருக்கின்றன. சில இடங்களில் செங்கல் சுவர்களும் உறைகிணறுகளும் கூட கண்டெடுக்கப்பட்டன. இனி அகழாய்வு களங்களில் கிடைத்த பொருட்கள் சிலவற்றை காண்போம். இரும்பினாலான கருவிகள்.
காட்சிப்படுத்திய ஐந்திணை கலைக்குழு செயலாளர் அவர்களுக்கு நன்றி.
ஆதிச்சநல்லூர்.
வருகை புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு சிறப்பு செய்யும் தருணம் இது.
தொல்லியல் துறை காப்பகர் அருமை நண்பர் தம்பி இளவல் லோகநாதன் அவர்களுக்கு நமது தமிழ்துறையின் சார்பாக நல்ல ஒரு வரவேற்போடு இந்த பொன்னாடையை அவருக்கு உள்ளமார்ந்த மகிழ்ச்சியோடு அணிவிக்கின்றேன். அதை முதல்வர் வாயிலாக அணிவித்தால் நன்றாக இருக்கும் என்று என. அதே தொல்லியல் துறை சார்ந்த மேலும் ஒரு அலுவலர் அவர் நன் தம்பி அருள்பாபு அவர்களுக்கும் துறையின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. நமது பாசமிகு முதல்வர் அவர்களுக்கு நமது மாணவி அவர்கள் இப்பொழுது ஒரு பொன்னாடையை பாசத்தோடு அணிவிப்பார். அடுத்து எனது இளவல் ஒருங்கிணைப்பாளர் கோபி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படும். நல்ல ஒரு கைத்தட்டலை அவருக்கு வழங்கிவிடுவோம். அவரை விட மூத்தவர் அருமை நண்பர் பார்த்திபன் ஐயா அவர்களுக்கு முதலில் பொன்னாடை அணிவித்த பிறகு இளவலுக்கு. வாருங்கள் ஐயா. அடுத்து ஒருங்கிணைப்பாளர் தம்பி கோபி அவர்களுக்கு ஒரு உளமார்ந்த அன்போடு கூடிய பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
புதிய மலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் புலவோர் வாயில் துதியறிவாய் என்ற வரிகளுக்கிணங்க தமிழ் மொழியை தமது முழு மூச்சாய் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கும் நம் துறை தலைவர் ஐயா அவர்களை வரவேற்புரை நல்கிட அன்புடன் வரவேற்கின்றோம்.
காலத்தை வாகை சூடி கலைகளை கோலா ஏந்தி கணினியில் வலம் வரும் அன்னை தமிழே ஆதி தாயே போற்றி. முதலில் நான் இப்படி பார்க்கிறேன், தமிழ்துறை மாணவர்கள் சென்ற ஆண்டு வாழ்வியலை காட்சிப்படுத்தினார்கள் திணை அடிப்படையிலேயே. இப்பொழுது எங்கெல்லாம் இந்த நம்முடைய நிர்வாகம் எமக்கு உதவிய அந்த பொருள் உதவி மற்றும் அனுமதி, ஆக அந்த நிதி அனுமதி உதவி வழங்கியதன் விளைவு, வழங்கியதன் காரணம், வழங்கிய அந்த ஒத்துழைப்பு, எமக்கு ஊட்டிய அந்த உற்சாகம், இந்த அகழ்வாய்வு இடங்களை எல்லாம் நமது மாணவர்கள் கண்டு உணர்ந்து வந்தார்கள். அதை வெளிப்படுத்தலாமே இப்படி என்று எமது உடன் பேராசிரியரோடு கலந்து ஆலோசித்த பிறகு, சரி, எனக்கு கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஐயமாக இருந்தது, இது சாத்தியமா என்று சொல்லி. ஆக மாணவர்களும் பேராசிரியர்களும் ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல ஒரு பார்த்து விடுவோம், மாணவர்கள் செய்வார்கள் என்று ஒரு உறுதி கொடுத்தார்கள். ஆக அதன் பிறகு நம்முடைய செயலரை அணுகினோம், நம்முடைய முதல்வரை அணுகினோம், இயக்குனரை அணுகினோம். அவர்களும் நாம் கேட்டது உடனே கொடுக்கக்கூடியவர்கள் தானே தமிழ்துறைக்கு. ஆக இப்படி இந்த காட்சிப்படுத்துவதற்கு அகழ்வாய்வு இடங்களை, அங்கு கிடைத்த பொருள்களை முறையே திணைகளின் அடிப்படையிலே அதை காட்சிப்படுத்துவதற்கு நிதி உதவி நல்கி அனுமதி வழங்கினார்கள். ஆக செயலர் மற்றும் நிர்வாகத்திற்கு நல்ல ஒரு கைத்தட்டலோடு நமது நன்றியை அவர்களுக்கு உரித்தாக்கிக் கொள்வோம். அடுத்து அனுமதி வழங்கிய இந்த நிதி உதவிக்கு தூண்டுகோலாய் ஒத்துழைப்பு நல்கிய இயக்குனர் அவர்களுக்கும் ஒரு நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை உருவாக்கி கொடுத்து விடுவோம். ஒரு கைத்தட்டல் நல்லாவே கொடுங்க. நேற்று என்ன நடக்குதுன்னு வந்து பார்வையிட்டாரு, இன்று வர முடியவில்லை, முடிந்தால் நான் செயலாளரோடு வர முயற்சிக்கிறேன் மாலை என்று சொன்னார். அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. அடுத்து எந்த நிலையிலும் சரி, தமிழ்துறை என்றாலே அத்தனைக்கும் தோள் கொடுப்பவர் பாசமிகு முதல்வர் அம்மா அவர்களும் அவர்களுக்கு மேலும் ஒரு முறை நல்ல ஒரு வரவேற்போடு ஒரு அன்பார்ந்த ஒரு நன்றியை அவர்களுக்கு துறையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பிறத்துறை பேராசிரியர்கள், அது மட்டுமல்லாமல் நாம் எப்பொழுது அழைத்தாலும் உடன் வந்து நிற்கின்ற தோழமைகள் அதிகம் நம்ம துறைக்கு. அந்த வகையிலே நண்பர் பார்த்திபன், அடுத்து தம்பி கோபி அவர்களையும் துறையின் சார்பாக நடுவர்களாக இருந்து பணியாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நல்ல ஒரு கைத்தட்டல் அவர்களுக்கு வழங்கிவிடுவோம்.
அடுத்தது நம்முடைய தொல்லியல் துறை காப்பகர்கள், அதாவது நம்முடைய மோகன் மற்றும் இன்னொரு மாணவர் 2 பேரை அனுப்பி வைத்திருந்த அந்த இடத்திற்கு கண்டு வருமாறு எந்த அளவுக்கு சாத்தியம் என்று பார்த்து திரும்பினார்கள். அதன் பிறகுதான் தெரிந்தது அவர் நம்ம என்னுடைய ஊருக்கு பக்கத்து ஊருக்காரர், அந்த ஊர்ல நிறைய உறவுகள் உண்டு. ஆக அப்படி பார்க்கும்போது ரொம்ப நெருங்கிட்டாரு. அதனால நிச்சயமா நான் வருகிறேன் என்று சொல்லி மேலதிகாரிக்கு, சென்னையில் உள்ள இயக்குனருக்கு அவர் கடிதம் அனுப்பி ஒப்புதல் பெற்று இன்று இங்கு வந்து இந்த ஆவணங்களை காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது உடனே நடக்கிற சாத்தியமல்ல. ஆனால் ஒரு 2 நாள் அது சாத்தியமானது என்று சொன்னால் அத்தகைய அந்த காப்பாளர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை நல்ல ஒரு பலத்த கைத்தட்டலோடு வழங்கி விடுவோம். அடுத்து தோள் கொடுக்கும் தோழமைகள் இருக்கும்போது கவலை கொள்ளற்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆக தம்பிகளுடையான் படைக்கு அஞ்சான், இங்கு தங்கைகளும் உண்டு, படைக்கு என்ன. ஆக அந்த வகையிலே நான் நினைப்பதெல்லாம் சாதிக்க முடிகிறது என்று சொன்னால் அத்தனையும் தோள் கொடுக்கும் இந்த தோழமைகள் தான். ஆக உங்களுக்கு நல்ல ஒரு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் உரித்தாக்குகிறேன். ஆக வரவேற்பல்ல, வாழ்த்துக்கள். அவ்வாறு எனது அன்பு மிகு மாணவர்கள், குழந்தைகள் ஒரு குரல் கொடுத்தால் போதும் அத்தனை பேரும் திரண்டு விடுவார்கள். இது யாருக்கு கிடைக்கும்? இது எமக்கு வாய்த்தது. குழந்தைகளே, அது தெரிந்தோ தெரியாமலேயோ அந்த கொடுப்பனை என்று சொல்வார்கள், அந்த ஊழ் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே நீங்கள் எமக்கு வாய்த்ததும் நாங்கள் உமக்கு வாய்த்ததும் அது ஊடாக விளைத்தது. ஆக வாழ்த்துக்கள் குழந்தைகளே, நல்லதே நடக்கட்டும். ஆக செல்லும் இடமெல்லாம் சாதனை படையுங்கள். உள்ளார்ந்த அன்போடு உங்களை வாழ்த்துக்கிறேன். வாழ்க குழந்தைகளாய். ஆக வந்துள்ள அத்தனை பேருக்கு எமது வாழ்த்துக்களை துறையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
வரவேற்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. ஆணும் பெண்ணும் சமம் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம். பூணு நல்லற தோடிங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம் நாணமும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணும் நற்குடி பெண்ணின் குணங்களாம் என்னும் வரிகளுக்கு உரித்தான நம் கல்லூரி முதல்வர் அம்மா அவர்களை தலைமையுரை வழங்கிட அன்புடன் வரவேற்கின்றோம்.
மதிப்பிற்குரிய சிறப்பு விருந்தினர் திரு லோகநாதன், தொல்லியல் ஆராய்ச்சி துறையிலிருந்து நம்முடன் இணைந்திருப்பவர், தமிழ்துறை தலைவர் முனைவர் ச. முருகேசன் ஐயா அவர்கள், கோஆர்டினேட்டர் மிஸ்டர் ப்ரொஃபஸர் கோபிநாத், அண்ணன் டாக்டர் பார்த்திபன், மற்றும் தொல்லியல் துறையிலிருந்தும் நம்முடன் இணைந்திருப்பவர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். இன்று ஐந்திணை கண்காட்சி தமிழ்துறை மிகவும் சிறப்பாக ஆரம்பித்துள்ளது. தமிழ்துறை தலைவர் முனைவர் ச. முருகேசன் ஐயா அவர்களின் எண்ணம் மிக உயரிய எண்ணம். தமிழ்துறை பல சாதனைகளை படைத்து வருகிறது. அவருடைய தலைமையில் மிக சிறப்பாக பல்கலைக்கழகத்தில் தேர்ச்சி பெறுவது மட்டுமல்லாமல் சிறப்பு இடங்களையும் நம்முடைய பல்கலைக்கழகத்தில் சிறப்பான இடங்களையும் மாணவ மாணவிகள் பெற்று வருகிறார்கள். அது மட்டும் போராது, மிக சிறந்த செயல்களை செய்ய வேண்டும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். எங்களுடைய மாணவ மாணவியர்கள் அனைவரும் அதில் பங்காற்ற வேண்டும் என்ற உயரிய எண்ணத்துடன் பல கோணத்திலும் சிந்தித்து மிகவும் அழகாக கண்காட்சியை தமிழ்துறை நடத்தி வருகிறது. போன வருடமும் கடந்த வருடம் மிக சிறப்பாக வாழ்வியலை, ஐந்திணைகளின் வாழ்வியல் முறைகளை சிறப்பாக கண்காட்சிப்படுத்தி இருந்தீர்கள். இன்று என்னை மிகவும் வியப்பில் ஆழ்த்தி இருப்பது அகழாய்வு என்ற அந்த கான்செப்டை கொண்டு வந்து மூத்த குடியான தமிழ்குடியை சிறப்பு செய்வதாக அதனுடைய பிரதிநிதிகளாக நாமும் பெருமை கொள்ள வேண்டும் என்று மிகவும் சிரம் மேற்கொண்டு நம்முடைய முருகேசன் ஐயா அவர்கள் பல ஏற்பாடுகளை செய்திருப்பதை அறிந்தேன். மிகவும் சில விழாக்கள் மட்டுமே எனக்கு மனதுக்கு நிறைவாக இருக்கும். சில விழாக்கள் செய்ய வேண்டும் என்று செய்யப்படுவதும் உண்டு. ஆனால் தமிழ்துறையின் ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் மிகவும் சிரமேற்கொண்டு நிறைய யோசித்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அதற்காக நான் தமிழ்துறை பேராசிரியர்கள் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறேன். தமிழ்துறை சிறப்பாக செயல்படுவதற்கு ஊக்கம் கொடுப்பது பேராசிரியர்கள், ஆனால் அதை நடத்தி முடிப்பது நம்முடைய மாணவ மாணவிகள். தமிழ்துறை மாணவ மாணவிகள் என்றாலே அவர்கள் மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அதனுடைய ஒரு விட்னஸ் தான் இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஐந்திணை கண்காட்சி. மிகவும் சிறப்பாக செய்திருப்பீர்கள் என்று நான் இங்கிருந்து பார்க்கும் பொழுது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது எங்களுக்கும் ஒரு பெரிய கற்பிதம். இதன் மூலம் நாங்களும் நிறைய தெரிந்து கொள்கிறோம். நீங்களும் உங்களுடைய சிறந்த உணர்ச்சியோடு இத்தனை வேலைகளையும் செய்திருக்கிறீர்கள். இப்பொழுதுதான் அந்த நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண டாக்குமெண்ட்ரியை பார்த்து எவ்வளோ சிறப்பாக ரொம்ப ஒரு ஊக்கத்தோடு நீங்கள் பல வேலைகளை செய்திருக்கிறீர்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய ஃபவுண்டர் கப்புள் அவர்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு என்னென்னைக்கும் இருக்கணும். நீங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் சிறப்பான உன்னதமான வேலைகளை செய்வீர்கள். தமிழை மிகவும் இன்னமும் சிறப்பு செய்வீர்கள் என்ற எதிர்பார்ப்புடன் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி.
தலைமை உரை வழங்கிய முதல்வர் அம்மா அவர்களுக்கு நன்றி. ஐந்திணை கலைக்குழு நடத்தும் அகழாய்வு கண்காட்சியை பார்வையிடுவதற்கு சான்றோர் பெருமக்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஒரு சொல், இந்த காட்சி, இந்த அகழ்வாய்வு காட்சிப்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றையும் பதிவு செய்யலாமே என்று எண்ணிய பொழுது இப்படி ஒரு டைடல் கேபிள் டிவி வருகை தந்திருக்கிறது. நல்ல ஒரு கைத்தட்டலை அவர்களுக்கு வழங்கிவிடுவோம். இந்த ஆவணம் நல்ல ஒரு ஆவணமாக அமையும். அப்படி அமைத்து தருமாறு அவரை நாம் உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது இசைத்தமிழும் நமக்கு வருகை தந்தது நான் காணவில்லை. ஆக இசை பேராசிரியர் மகேஸ்வரி அவர்களையும் நம்முடைய உறவாக எண்ணிய உறவுதானே, ஆக அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
என்னோட பேர் வினோதினி. நான் எங்கே படிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்து கல்லூரியில் எம்ஏ தமிழ் பண்ணிட்டு இருக்கேன். செகண்ட் இயர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து குறிஞ்சி திணை அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு 5 திணையாக பிரித்து நாங்கள் ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதில் நாங்கள் வந்து குறிஞ்சி திணை, எங்கள் திணைக்கு கொடுத்த அகழ்வாராய்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகன் குளம் அப்படின்ற இடம் வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அழகன் குளம் அப்படின்ற இந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ராமநாதபுரம் மாவட்டம்.
கொடுமணல். கொடுமணல் அப்படின்ற பகுதி பாத்தீங்களான்னா நொய்யல் ஆற்றங்கரையிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. இந்த கொடுமணல் அப்படின்ற பகுதியில செம்பு உருக்கு முளைக்கலன்கள், இரும்பு உருக்கு முளைக்கலன்கள் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு. செம்பு உருக்கு முளைக்கலன்கள் இன்னைக்கு பலவிதமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செம்பு பொருட்களை உருக்கி அதன் மூலியமா பொருட்களை வந்து உருவாக்கி பயன்படுத்தினாலும் 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே செம்பு பொருட்களை உருக்கி மக்கள் வந்து அதன் மூலியமா பொருட்களை தயாரிச்சு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதுக்கான சான்றுகள் கொடுமணல்ல இருந்து கிடைச்சிருக்கு. இரும்பு பொருட்கள்.
வணக்கம், என் பெயர் அர்ச்சனா. நாங்க தமிழ் துறையில இருந்து அகழ்வாராய்ச்சி அப்படின்ற ஒரு கண்காட்சி எங்களுக்காக கொடுத்துருக்காங்க. எங்களுக்காக கொடுக்கப்பட்ட இடம் பாத்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் அப்படின்ற இடம் கொடுத்துருக்காங்க. இப்ப அதை பத்தி நம்ம பார்க்கலாம்.
ஆதிச்சநல்லூர் முதல் முதல்ல இந்தியாவிலேயே முதல் முதல்ல அகழ்வாராய்ச்சி செஞ்ச இடம்னு பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் தான்.
ஆதிச்சநல்லூர் நம்ம பார்க்கலாம். ஆதிச்சநல்லூர்ல அதிகமா கிடைக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா பானை ஓடுகள் வந்து அதிகமா கிடைக்குது. இது வந்து 3000 வருடங்களுக்கும் பழமையான இடம் அப்படின்னும் இதை சொல்றாங்க. தற்காலத்திலயும் நிறைய அரிய வகைகளான பொருட்கள் வந்து இந்த இடத்துல கிடைச்சுக்கிட்டே இருக்கு நாளுக்கு நாள் அப்படின்னும் சொல்றாங்க.
வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சா கவிதாஸ்ரீ. நாங்க மருதத்திணை சார்பாக கீழடி அகழ்வாராய்ச்சி மாதிரியை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிறது வந்து வைகை ஆற்றங்கரையில இருந்து, மதுரையில இருக்கக்கூடிய வைகை ஆற்றங்கரையில இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கீழடி அப்படிங்கிற இடத்தையும், பள்ளிச்சந்தை அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய 110 ஏக்கர் தென்னந்தோப்புகளால நிறைந்திருக்கக்கூடிய பள்ளிச்சந்தை அப்படிங்கிற இடத்தையும் அகழாய்வு செஞ்சிருக்காங்க.
வணக்கம். நாங்கள் நெய்தல் திணை சார்பாக அரிக்கமேடு என்னும் ஆய்வு களத்தை காட்சிப்படுத்துகின்றோம். அரிக்கமேடு தற்போது பாண்டிச்சேரி மாவட்டத்தில் உள்ளது. அது ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் அரிக்கமேடு என்னும் பகுதி உள்ளது. அருகன்மேடு என்னும் ஊர்தான் பிற்காலத்தில் அரிக்கமேடு என்று திரிபடைந்திருக்கின்றது. அரிக்கமேட்டு ஆய்வு களத்தில் நாங்கள் பல வகையான மண்பாண்டங்கள், ஓவியங்கள், சிலைகள், கற்கள், நாணயங்கள் போன்றவை காட்சிப்படுத்தி உள்ளோம்.
நான் வந்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட். என் பேர் வந்து ரோஜா. நாங்கள் வந்து இங்கே வந்ததில் வந்து நாங்கள் முதுமக்கள் தாலி யூஸ் பண்ண காயின்ஸ், ரோம நாணயங்கள், அதுக்கப்புறமா பழைய காலத்துல இருந்த எலும்பு, அதாவது அப்ப இருந்த எலும்புகள் அதெல்லாம் பார்த்தோம். நாங்க இது வரைக்கும் நேர்ல போய் அந்த இடத்தெல்லாம் பார்த்தது கிடையாது. இங்க வந்து இதை பார்த்ததுல வந்து எங்களுக்கு அதை வந்து நேர்ல பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சது. ரொம்ப எல்லாமே நல்லா இருக்கு.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த முதுமக்கள் தாலி இருக்குல்ல, அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
என் பேர் அனிதா. நானும் ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் வரேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் நாங்க நேர்ல போய் பார்க்கறத விட இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட ட்ரை வந்து நாங்க இப்போ இங்க பார்க்கறது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த அழகன் குளம் பள்ளி இருக்குல்ல, அதையுமே நாங்க நேர்ல போய் பார்க்க முடியாது. ஸோ இதுவுமே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அதுவும் இல்லாம இந்த நந்தி மரம் இது நாங்க பார்த்தது கிடையாது. இங்க இப்போ இதை பார்க்கும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு எங்களுக்கு அது பார்க்கறது.
நேம் வந்து Nivetha. History department third year first shift. இங்கே இருக்க வந்து நாங்கள் வந்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் தான் வந்து நாங்கள் புக்ஸில் தான் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து இப்போ வந்து நேரடியாகவே பார்க்குற மாதிரி கிடச்சிருக்கு எங்களுக்கு வாய்ப்பு. புக்ஸில் பார்க்குறத விட நேரடியாக பார்க்குறது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. கொஞ்சம் நல்லா இருக்கு. அந்த இதுவெல்லாம் வியூலாம் பார்க்கும்போது நல்லா இருக்கு. அதே மாதிரி வந்து கிரேக்க நாடு, அந்த எகிப்து நாட்டிலேருந்து வாணிகம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்த பொருளெல்லாம் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி கீழடியிலேருந்து கிடைச்ச பொருட்கள் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. புக்ஸில் பார்த்ததை விட, புக்ஸு நியூஸில் பார்த்ததை விட நேரடியாக பார்க்கும்போது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கு.
என் பேர் சோபனா. நான் வந்து தேர்ட் இயர் பிஏ ஹிஸ்ட்ரியிலேருந்து வரேன். இப்போ.